இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 28/5/2025 வைகாசி 14 மே புதன்கிழமை. இன்று பிரதமை துவிதிகை. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30லிருந்து 2:30 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அனுகூலம், ரிஷபம் லாபம், மிதுனம் நலம், கடகம் ஓய்வு, சிம்மம் தோல்வி, கன்னி சாதனை, துலாம் உற்சாகம், விருச்சிகம் பாராட்டு, தனுசு புகழ், மகரம் வெற்றி, கும்பம் நிம்மதி, மீனம் அசதி. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.